காய்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம் குரூப் 4 நியூ சிலபஸில். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 3 எழுதும் திறனில் 15 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரபு தமிழ் இருக்கு இல்லையா, இதில் திணை மரபு வந்து பார்த்தாச்சு. அதில் உயர்திணை பார்த்தோம், அக்ரிணை வந்து பார்த்தோம். அடுத்தது நமக்கு பால் மரபு, திணை மரபு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பால் மரபு வந்து பார்க்க போகிறோம். இதில் ஆண் பால்னா என்ன, பெண் பால்னா என்ன, ஓகேவா? உயர்திணையில் 3 வகை இருக்கும், அக்ரிணையில் 2 வகை இருக்கும். இது ரெண்டு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓவர். பாருங்கள், நான் சொன்னல ஆண் பால், பெண் பால், அதுக்கப்புறம் பலர்பால், அதுக்கப்புறம் அக்ரிணையில் ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் மரபு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உயர்திணையில் வந்து நமக்கு 3 இருக்கும், ஆண் பால், பெண் பால், பலர்பால். அதே அக்ரிணையில் 2 இருக்கும், ஒன்றன் பால், பலவின் பால். அதுக்கு எக்ஸாம்பிள் ஸ்கூல் புக்கில் இருந்தது தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு பால் அப்படின்னா அந்த திணை இருக்கு இல்லையா, திணை ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதோட உட்பிரிவு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பால் அப்படின்னா பகுப்பு, பிரிவு. சரியா? ஓகே. பால் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா 5 வகைப்படும். என்னென்ன? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். சரி, உயர்திணையில் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து 3 போடணும். அக்ரிணையில் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 வந்து போடணும். ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். உயர்திணை பாருங்கள், ஆண் பால், பெண் பால், பலர்பால். உயர்திணையில் 3. சரியா? அடுத்தது ஆண் பால் அப்படின்னா என்னது? ஆண் சம்மந்தமாக குறிக்கணும். ஓகேவா? அதுதான் ஆண் பால் சொல்லி சொல்லுவோம். அப்போ வீரன், அண்ணன், மருதன் இதெல்லாமே ஆண்கள் சம்மந்தமாக வருது. அடுத்தது பெண் பால் அப்படின்னா பெண்கள் சம்மந்தமாக வருது. மகள், அரசி, தலைவி இதெல்லாமே பெண் சார்ந்து வந்து வருது. பலர்பால் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? மக்கள், பொதுவாக குறிக்கிறது. மக்கள், பெண்கள், ஆடவர் அப்படின்னு சொல்லிட்டு காமனாக குறிக்கிறது பலர்பால். சரியா? நெக்ஸ்ட் அக்ரிணியில், அக்ரிணினா என்ன? உயிரற்ற பொருட்களை, விலங்குகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அக்ரிணையில் வந்து வரும். அதில் ஒன்றன் பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மட்டும் குறிக்கும். ஒரு யானை இருக்குது, ஒரு புறா இருக்குது, மலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்றை மட்டும் குறிக்கும். அது ஒன்றன் பாலில் வரும். பலவின் பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பசுக்கள் இருக்குது, நிறைய மலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய இதை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அது பலவின் பாலில் வரும். பலர் பாலுக்கும் பலவின் பாலுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. உயர்திணையில் என்ன, அக்ரிணையில் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? கிளியர்? அடுத்தது பாருங்கள், எழுவாய் ஐம்பால்களில் எதில் உள்ளதோ அதற்குரிய வினைமுற்றே கொண்டே முடிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா வினைமுற்றை கொண்டு முடியணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெயர் சொல்லும் வினை சொல்லும் மாறி மாறி அமைஞ்சா அது வந்து பிழையாகும். பாலில் பெயர் சொல்லும் வினை சொல்லும் மாறி மாறி வந்து அமையக்கூடாது. அந்த மாதிரி அமைஞ்சா அது வந்து பிழை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மாடு வந்தால், ஓகேவா? மாடுன்றது அக்ரிணை, வந்தால்ன்றது உயர்திணை. ஓகேவா? அப்போ தப்பு. எப்படி வரும்? அக்ரிணையில் வந்தால் அக்ரிணையில் தான் வரும். அப்போ மாடு வந்தது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது கண்ணகி வந்தான். ஓகேவா?
இது ரெண்டுமே என்ன அப்படின்னா உயர்திணை தான். ஆனால் இது பாருங்க, இது பெண் பால், இது ஆண் பால். அப்போ பெண் பாலில் தானே வரணும். அப்போ கண்ணகி வந்தால்னு சொல்லி வரணும். அடுத்தது மாடுகள் வந்தது. சரியா? மாடுகள் வந்ததுன்னு சொல்லிட்டு வந்ததுன்னு வரக்கூடாது. சரியா? மாடுகள்னு சொல்லிட்டு எது பலவின் பாலில் இருக்குது. அப்போ பலவின் பால் எப்படி வரும்? மாடுகள் வந்தன அப்படின்னு சொல்லி வரணும். நிறைய மாடுகள் இருக்குது, நிறைய மாடுகள் வந்து வந்தன, அந்த மாதிரி தான் வரணும். இதுதான் டிஃப்ரென்ஸு. அதுவும் இல்லாமல் படர்க்கை விகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆண் பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னு ஆணு. அடுத்தது பெண் பால் அப்படின்னா ஆள் ஆள் இந்த மாதிரி தான் இருக்கும். பலர்பால் அப்படின்னா அர்ரு ஆறு பா மார் ஆர்கள் அந்த மாதிரி இருக்கும். ஒன்றன் பால்னா டு து ரு அந்த மாதிரி இருக்கும். பலவின் பால் அப்படின்னா ஆ ஐ கல் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்க, உம் என முடியும் வினைமுற்றுக்கள் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஆண் பெண் ஒன்றன் பலவின் பாலுக்கு உரியவை, பலர்பாலில் வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது? இந்த உம்முன்ற முடியும் வினைமுற்று. அடுத்தது இந்த வேங்கோல் வினைமுற்று இயர் பார்த்தோம்ல, இந்த மாதிரி முடிபவை இடம் பால் அனைத்திற்கும் உரியவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தேவையில்லை, இது கஷ்டப்பட்டு படிக்கணும்னு தேவையில்லை, இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஆண் பாலில் வந்தால் அன் ஆண் வரும், பெண் பாலில் வந்தால் அல் ஆள் வரும், பலர் பாலில் வந்தால் எப்படி வரும், ஒன்றன் பாலில் எப்படி வரும், பலவின் பால்னா ஆ வரும். வந்தன இங்கே சொல்லியிருக்காங்களா, வந்தன. அடுத்தது இன்னொன்று ஐ வந்து வரும், இல்லைனா கல்லில் வந்து முடியும். ஓகேவா? அதுவே ஒன்றன் பால்னா டூ தூ ரூ அந்த மாதிரி வரும். ஓகேவா? சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம சில எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரியும். கண்ணகி உண்டான். சரியா? கண்ணகி எப்படி வரும்? இது பெண்பால். அப்போ இங்கேயும் பெண்பாலில் தானே முடியும். கண்ணகி உண்டாள். அவள் வருவான். எப்படி? அவள் வருவாள். இந்த பக்கம் மட்டும் பார்க்கலாம். அவன் வந்தாள் கொடுத்துருக்காங்க, தப்பு. அவன் வந்தான்னு வரும். சிவா புத்தகம் வாங்கினாள். சிவா புத்தகம் வாங்கினான். சீதா பழம் உண்டாள்னு வரும். அடுத்தது முருகன் பாடல் பாடினான்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு செல்வி மலர் தொடுத்தாள்னு வரணும். கம்பர் சரஸ்வதி அந்தாதியை ஏற்றியுள்ளாள்னு வராது, ஏற்றியுள்ளார்னு வரும். தோட்டத்தில் புகுந்த யானையை பாகன் என்ன பண்ணான்? விரட்டினான் வரும். அவன் ஓடினான்னு வரக்கூடாது. அவன் எப்படி வரும்? ஓடினான் வரும். அவள் பாடினான் வரக்கூடாது. அவள் இருக்கானா பாடினால் தான் வரும். அறிஞர் வந்தான்னு சொல்லி மரியாதை நிமித்தமாக வந்து அவமரியாதையில் வந்து வந்திருக்கு. அப்போ அறிஞர் வந்தனர். ஓகேவா? பலர்பால். அடுத்தது அது தாவின. ஓகேவா? அதுன்றது ஒன்றன் பால். அப்போ தாவினன்னு வந்து வரக்கூடாது, தாவியதுன்னு சொல்லிட்டு தான் வந்து வரணும். அடுத்தது அவை பறந்தது. அவை பறந்தது அப்படின்னா நம்ம பலவின் பாலில் வந்து வரும். அடுத்தது தந்தை வந்தான்னு சொல்லி வரக்கூடாது, தந்தை வந்தார்னு வரும். அடுத்தது கபிலன் பேசினால்னு வரக்கூடாது, கபிலன் பேசினான்னு வரும். அம்மா வந்தான். ஓகேவா? அம்மா வந்தா அந்த மாதிரி தான் வந்து வரும். சரியா? இல்லை அம்மா வந்தார் அந்த மாதிரி வரும். ஓகேவா? அடுத்து மாடுகள் நனைந்தனன்னு வராது. ஒரு மாடு தான் இருக்குது, அப்போ நனைந்ததுன்னு வரும். ஏன்னா இங்கேயே நம்ம ரூல்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஒன்றன் பால்னா இப்படி வரும் பாருங்கள்.
டூவில் வந்து முடியும் இல்லையா? மாடுன்றது என்னது? ஒன்றன் பாலில் வரும். அப்போ அது எப்படி வரும்? ஒன்று டூவில் முடியணும், இல்லைனா தூளில் முடியணும், இல்லைனா ரூவில் முடியணும். அதே பலவின் பால் அப்படின்னா ஆள முடியணும், ஐல முடியணும், கல்ல முடியணும். இந்த ரூல்ஸ் படித்தாலே இது வந்து போட்டுடலாம். இப்போ நான் படித்ததுலேயே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஓகேவா? நாய்கள் குரைத்தது, நாய்கள் குரைத்ததுன்னு வராது, நாய்கள் குரைத்தன அப்படின்னு வரும். நாய்கள்ன்றது நிறைய நாயே. ஓகேவா? அப்போ அது பலவின் பால். பலவின் பாலில் வந்தால் என்ன வரும்? பலவின் பால் இங்கே சொன்னல, அது ஆல வரும், ஐல வரும், கல்ல வரும். ஓகேவா? அதான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நாய்கள் குரைத்தன. ஓகேவா? நம்ம பார்த்தது அவன் ஆவாள்னா அவன் ஆவான். அடுத்தது அவை வந்ததுன்னு வராது, அவை வந்தன அந்த மாதிரி வந்து வரும். ஓகேவா? இப்போ ப்ரீவியஸ் கொஷின்ஸ் பார்க்கலாம். பால் மரபுலேருந்து அஞ்சே அஞ்சு கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. என்ன அந்த 5 கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பிழையை திருத்தி சரியாக வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்க்கலாமா? சரியான தொடர். கோவலன் சிலம்பு விற்க போனான். இதுதான் கரெக்டு. போனால் வராது, சென்றது வராது, சென்றார் வந்து வராது. கோவலன் சிலம்பு விற்க போனான், இதுதான் வந்து கரெக்டு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஷின், இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பால் மரபில் திணை மரபுலேயே வந்து நம்ம பார்த்துருப்போம். செழியன் வந்தது வராது, கண்ணகி உண்டாள் இதுவும் தப்பு. அடுத்தது நீ வந்தாய். ஓகேவா? நீ வந்தாய், அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் சி. அடுத்தது வலுவற்ற தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செழியன் வந்தான், ஏன்னா ஆண்பாலில் வந்து ஆண்பாலில் தான் முடியணும். இப்போ செழியன் வந்தான் அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு கண்ணகி சிலம்பு அணிந்தான் இருக்கு, என்ன வரும்? அணிந்தாள். கொஷினை பார்த்தோன்னே நம்ம ஆன்சர் போட்டுடணும். கண்ணகி சிலம்பு அணிந்தாள் அப்படின்னு சொல்லி போடணும். நெக்ஸ்ட்டு கோவலன் சிலம்பு விற்க போனாள்னு வரணும். கோவலன் சிலம்பு விற்க போனாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. என்ன வரும்? போனான் அந்த மாதிரி தான் வந்து வரும். கோவலன் சிலம்பு விற்க போனான்னு சொல்லி வரணும். ஓகேவா? அவ்வளோதான். நம்ம அந்த 5 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.